என்று சொல்லக்கூடிய கஜமுகாசுரன், யானை முகாசுரன் ஆனவன் இப்பொழுது சூரபத்மனுக்காக இப்பொழுது முருகப்பெருமானோடு போர் செய்ய வந்து கொண்டிருக்கின்றார்.
அங்க ஆடி வருது, சாமி வருது பாரு.
தாரகாசுரன் இப்பொழுது தேவர்கள் எல்லாம் நாங்கள் விடுவிக்க மாட்டோம், நான் எப்பொழுதும் சூரபத்மனாகிய என்னுடைய அண்ணனுக்கு ஆதரவாகத்தான் இருப்போம். முதலாவதாக சூரபத்மனுடைய தம்பியாக இருக்கக்கூடிய தாரகாசுரன், யானை முகாசுரன் என்று சொல்லக்கூடிய கஜமுகாசுரனானவன் சூரபத்மனுக்காக முருகப்பெருமானோடு வந்து கொண்டிருக்கின்றார்.
வருது பார்த்தியா? எங்க பிடிக்கலாம்? தெரியுதா?
கவனம் செலுத்தும்படி காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பொழுது சிறையிலிருந்து விடுவிக்க மாட்டோம் என்று முருகப்பெருமானோடு போர் செய்வதற்காக இப்பொழுது சூரபத்மன் சார்பாக சூரபத்மனுடைய தம்பியாக இருக்கக்கூடிய தாரகாசுரன் இப்பொழுது முருகப்பெருமானோடு போர் செய்ய வந்து கொண்டிருக்கிறார். தாரகாசுரன்
தூக்கி காட்டு. அங்க பாரு.
தெரியல தெரியல கும்பல்.
கிரௌஞ்சமலையை தன்னுடைய இடமாக வைத்துக் கொண்டு
தரிசனம் பார்க்கும் பக்தர்களுக்கு காவல்துறை
கிரௌஞ்சமலையை மாயாபுரியாக இருக்கக்கூடிய கிரௌஞ்சமலையை தன்னுடைய இடமாக வைத்துக் கொண்டு பல மக்களுக்கெல்லாம் பல இன்னல்களை செய்து கொண்டிருக்கின்ற தாரகாசுரன் முருகப்பெருமானோடு போர் செய்ய வந்த பொழுது முருகப்பெருமானுடைய சக்தி வேலானது இப்பொழுது தாரகாசுரனை வதம் செய்ய இப்பொழுது தாரகாசுரனுடைய சூரனை இப்பொழுது வதம் செய்ய முருகப்பெருமானுடைய வேலானது இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதும் எல்லாவற்றுக்கும் நல்லதே செய்யக்கூடிய இந்த வேலானது எல்லாருக்கும் நல்லது செய்வதற்காக நல்லவர்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டி இப்பொழுது முருகப்பெருமானுடைய சக்தி வேலானது முருகப்பெருமானிடமிருந்து இப்பொழுது வந்து தாரகாசுரனுடைய சிரசை வீழ்த்துவதற்காக இப்பொழுது முருகப்பெருமானுடைய வேல் வருகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, அரகரா, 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 வெற்றிவேல் முருகனுக்கு. இப்பொழுது முருகப்பெருமானுடைய சக்தி வேலானது சூரபத்மனுடைய தம்பியாக இருக்கக்கூடிய தாரகாசுரனை வதம் செய்து அந்த வேலானது கடலில் சென்று குளித்து முருகப்பெருமானுடைய கரத்திற்கு திரும்ப முருகப்பெருமானுடைய சிரசானது முருகப்பெருமானுடைய பாதார விந்தங்களை வந்தடைகிறது. வேலானது சூரனை வதம் செய்து தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காக கடலில் மூழ்கி திரும்ப முருகப்பெருமானுடைய கரத்திற்கு வந்துவிட்டது. இப்படியாக நம்முடைய அஞ்ஞானம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய துன்பத்தை நீக்கி முருகப்பெருமானுடைய சிம்மமுகாசுரன் தன்னுடைய அண்ணனாக இருக்கக்கூடிய சூரபத்மனுக்கு ஆதரவாக தேவர்கள் எல்லாம் சிறையிலிருந்து விடுவிக்க மாட்டோம், நாங்கள் 1008 அண்டங்களுக்கும் நாங்களே அதிபதியாக இருப்போம், எங்களை யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்ற ஆணவத்திலே சூரபத்மனுடைய சார்பாக அவனுடைய தம்பியார் முருகப்பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் தெரியாமல் இப்பொழுது முருகப்பெருமானோடு போர் செய்வதற்காக இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார். இப்ப முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கடா வாகனத்தில் இருக்கார். முருகப்பெருமான் ஆட்டுக்கடா வாகனத்தில் இருக்கார். இப்பொழுது சிம்மமுகாசுரன், சிங்க முகத்தை வைத்திருக்கக்கூடிய சிம்மமுகாசுரன், சூரபத்மனுடைய தம்பியாக இருக்கக்கூடிய சிங்கமுகாசுரன் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றார். சிங்கமுகாசுரன் அநேக தவங்கள் எல்லாம் செய்து பிரம்மாவிடமிருந்து பல வரங்களை பெற்றவன். தன்னுடைய தவம் பலிக்க வேண்டி தன்னுடைய சிரசை எல்லாம் அக்னியிலே இட்டு இப்படியாக பலவிதமான அகோரமான யாகங்கள் எல்லாம் செய்து பிரம்மாவிடமிருந்து பல வரங்களை பெற்றவன். பல போர்களிலே வென்று பல அண்டங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சிங்கமுகாசுரனாகப்பட்டவன் முருகப்பெருமானுடைய பெருமைகள் எல்லாம் தெரியாமல் முருகப்பெருமானோடு போர் செய்வதற்காக இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்.
பக்தர்களுக்கு காவல்துறையின் சார்பாக ஓர் அன்பான வேண்டுகோள். பக்தர்கள் தாங்கள் அணிந்துள்ள தங்க நகைகள் மீது கவனம் செலுத்தும்படி காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா செல்போனு, மணிப்பர்ஸு எல்லாம் வச்சிருப்பீங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. கூட்டம் அதிகமா இருக்கு. உங்க கூட்டத்துல உங்கள் அருகில் இருப்பவர்கள் தெரியாத
இப்பொழுது சிங்கமுகாசுரனாகப்பட்டவன் முருகப்பெருமான் முருகப்பெருமானோடு போர் செய்வதற்காக இங்கே வந்து கொண்டிருக்கின்றார். பதவியிலே இருந்த சூரபத்மனும் இருந்தான், சிம்மமுகாசுரனும் இருந்தான். அந்த சிம்மமுகாசுரன் வந்து சொல்றான், இப்படி முருகப்பெருமான் வந்து இத்தனை ஆற்றல் உடையவராக இருக்கார், சிவபெருமானும் முருகனும் வேறு இல்லை, சிவபெருமானும் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் இப்படியாக தேவர்கள் இறைவன் எல்லாமே ஒருங்கிணைச்சு இருக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அதனால நாம முருகப்பெருமானோட போர்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு தன்னுடைய அண்ணனா இருக்கக்கூடிய சூரபத்மனுக்கு சொல்றார். ஆனாலும் சூரபத்மன் கேட்கல, நாம முருகப்பெருமான நாம வீழ்த்தி தான் ஆவோம், அதனால நாம ஜெயிப்போம், நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்றார். ஆனால் நம்முடைய அண்ணா சொல்லிட்டார், அதனால நாம மறுக்க முடியாது என்று இந்த சிங்கமுகாசுரனும் முருகப்பெருமானோடு போர் செய்வதற்காக இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா. முருகப்பெருமானுடைய அந்த வேலானது இருளை நோக்கி நமக்கெல்லாம் ஒளியை கொடுக்கக்கூடியது. அப்படியாக துன்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய வேலானது அனைவருக்கும் துன்பத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய தாரா சூரபத்மனுடைய தம்பியாக இருக்கக்கூடிய சிம்மமுகாசுரனை வீழ்த்துவதற்காக, அடிப்பதற்காக இந்த முருகப்பெருமானுடைய வேலானது இப்பொழுது முருகப்பெருமான் கரத்திலிருந்து இப்ப வந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் வெற்றிவேல் முருகனுக்கு சொல்லலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அரஹரா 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 அரோகரா.
பக்தர்களுக்கு காவல்துறையின் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள். உங்களுக்கு தெரியாமல் உங்கள் நகைகளை திருடுவதற்கு வாய்ப்பு உள்ளது. தங்களது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
முருகப்பெருமானுடைய வேலானது சூரபத்மனுடைய தம்பியாக இருக்கக்கூடிய சிங்கமுகாசுரனை வீழ்த்தி கடலில் குளித்து தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு மீண்டும் முருகப்பெருமானுடைய கரத்திற்கு வந்துவிட்டது. இப்படியாக நம்முடைய இருளாக இருக்கக்கூடிய நம்முடைய துன்பங்கள்.
இந்த வேலானது நீக்கி நமக்கெல்லாம் இன்பத்தை தரக்கூடிய பயங்கர பயங்கரமான ஒரு உருவத்தோடு ஒரு ஆடு வந்திருக்கு.
வச்சிருக்காச்சு.
ஒரு ஆடு வந்திருக்கு. அந்த ஆடு வந்து உலகம் பூரா போகுது. காடு மலை எல்லா பக்கமும் சுத்தி அடிச்சு யாராலையும் அணைக்க முடியாத ஆடு. அப்படியாக ஆடு, அந்த ஆடை யாராலையும் அணைக்க முடியாத ஆடை இந்த முருகப்பெருமான் தான் அடக்கி எல்லாத்தையும் காப்பாற்றினார். அப்படியாக தான் அந்த முருகப்பெருமான் இப்ப வந்து ஆடு வாகனத்துல வந்திருக்கார். நாரதனுடைய யாக வேள்வியிலிருந்து வந்த ஆடு எல்லாத்தையும் துன்புறுத்துது. அந்த துன்புறுத்தின ஆட்டை தன்னால் தன்னுடைய சக்தியினால் அடக்கி இருந்த முருகப்பெருமான் தன்னுடைய வாகனமாக ஆக்கி கொண்டார். அதனால்தான் முருகப்பெருமான் இன்னைக்கு ஆடு வாகனத்துல வந்தார். அடுத்ததாக இப்பொழுது தாரகாசுரனுடைய வதம் செய்து, சிங்கமுகாசுரனை வதம் செய்து இருந்த முருகப்பெருமான், முருகப்பெருமானை வீழ்த்த வேண்டும் என்று சூரபத்மனுடைய மகனாக இருக்கக்கூடிய பானுகோபன் என்று சொல்லக்கூடியவன் வரான். இப்பொழுது சூரபத்மனுடைய மகன் சூரபத்மனுக்காக தேவர்களை எல்லாம் சிறையிலிருந்து விடுவிக்க மாட்டோம், நீங்க சொல்றதெல்லாம் கேட்க மாட்டோம், எல்லாத்தையும் நாங்கள் துன்புறுத்துவோம், 1008 அண்டங்களும் எங்களுக்கு அடிமையாகும் அப்படின்னு சொல்லி துன்பத்தையே செய்யக்கூடிய சூரபத்மன் உடைய மகனாக இருக்கக்கூடிய பானுகோபன். பானுனா என்னன்னா சூரியன் பேர். அந்த சூரியனையே தன்னுடைய தொட்டில்ல கட்டினான். குழந்தையா இருக்கும்போது சூரியனையே தன்னுடைய தொட்டில்ல கட்டி அடக்கினான். அதனால சூரியன் மேல கோபமா இருக்கனால சூரியன் பேர் பானுன்னு ஒரு பேர், பானுகோபன் ஒரு பேர். அப்படியாக சுவாமி சூரபத்மனுடைய மகனாக இருக்கக்கூடியவர் யார் பேரு? பானுகோபன். அந்த பானுகோபன் சூரபத்மனாக இப்பொழுது முருகப்பெருமானோடு போர் செய்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்.
பக்தர்களுக்கு
இந்த பானுகோபன் சூரபத்மனை சொல்றார், நாம போய் முருகப்பெருமானை சரணடைஞ்சிடலாம், நாம போரெல்லாம் செய்ய வேண்டாம், எத்தனை தீங்கு செஞ்சாலும் முருகப்பெருமானுடைய போய் நான் தவறா பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு முருகப்பெருமானை யாரு போய் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல அருள் செய்வார் அப்படின்னு பானு கந்தபுராண பாடல், அருமையான பாடல்.
பக்தர்களுக்கு காவல்துறையின் சார்பாக ஓர் அன்பான வேண்டுகோள். நமக்கு தெரியாது, ஆனா நைஸா நகையை அறுத்துட்டு போயிடுவாங்க. அதனால உங்களுடைய நகைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும்படி காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எத்தனை தீங்கு செய்தாலும் முருகப்பெருமானுடைய திருவடியில வந்து நான் தவறு பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கப்பான்னு சொன்னா முருகன் அருள் பண்ணுவார். நாம ஆணவத்தோடு இருந்தோம்னா சுவாமியினுடைய வேலானது நம்மை அழிக்கும். அப்படியாக ஒரு பாடல். தீயவை புரிந்தாரேனும்
இந்த விநாயகர் கோவில் பக்கத்துல பாருங்க, அந்த பையன் ஒருத்தன் வந்தான் பாருங்க, அந்த தூண் மேல ஏறி நிக்கிறான் பாருங்க, சேஃப்டி இல்லாம நிக்கிறான் பாருங்க அந்த பையன். அந்த பையனை எழுப்பி விடுங்க.
தீயவை புரிந்தாரேனும் முருகவேல் திருமுன்றால் தூயவராக மேலே துர்கதி அடைவதன்றே. வெற்றிவேல் முருகனுக்கு. சூரபத்மனுடைய மகனாக இருக்கக்கூடிய பானுகோபனை வதம் செய்வதற்காக போரிலே இப்பொழுது முருகப்பெருமானுடைய வேலானது முருகப்பெருமானிடமிருந்து கரத்திலிருந்து இப்பொழுது பானுகோபனுடைய சிரசை கொய்வதற்காக இப்பொழுது முருகப்பெருமானுடைய வேலானது வந்து கொண்டிருக்கிறது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, ஹரஹரா, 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 அரோகரா. வேல் முருகனுக்கு. மீண்டும் முருகப்பெருமானுடைய கரத்திலேயே வந்துவிட்டது. தீயவை புரிந்தாரேனும் முருகவேல் திருமுன் நின்றால் தூயவராகி மேலை தொல்கதி அடைவர் என்றே ஆயமும் வேண்டும் கொள்ளோ. கந்தபுராண பாடல், அருமையான பாடல். அதுக்கு போய் ஆராய்ச்சி பண்ணணுமா? ஆயமும் வேண்டும் கொள்ளோ, அடுசமர் இன்னாதுற்ற மாயையின் மகனும் ஒன்றோ, வரம்பிலா அருள் பெற்று உய்ந்தான். சூரபத்மன் வந்து எத்தனை அருள் பெற்றார் முருகப்பெருமான் கடைசியில் தெரியும். எத்தனை துன்பம் செஞ்சாலும் முருகப்பெருமான் நான் தெரியாம பண்ணிட்டேன்ப்பா, இனிமே நான் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு காலில் யார் நமஸ்காரம் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து சுவாமியினுடைய வேலானது நல்லதே நடக்கும், நல்லது செய்யும். இருளை எல்லாம் நீக்கி ஒளியை தரக்கூடியதாக இருக்கக்கூடியதான் அந்த வேல். அந்த வேல் முருகனுக்கு. உலக மக்களுக்கெல்லாம் நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமான் சிவபெருமானுடைய நெற்றியிலிருந்து உதித்தார். அப்படிதான் நாம் பார்க்கணும். சிவபெருமானும் முருகப்பெருமானும் வேறு. அப்படியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் தெரியாம சூரபத்மன் முருகப்பெருமானுடைய சொல்லையெல்லாம் கேட்காம நல்லவர்கள் எல்லாம் தீங்கு செய்தாங்க. தேவர்கள் எல்லாம் விடுவிக்கணும், எல்லாத்துக்கும் நல்லது நடக்கணும், ஆணவம் கூடாது, தானே பெரியவன் என்ற எண்ணம் கூடாது, எல்லாரும் வாழணும் நாம் நினைக்கணும். அப்படியாக அறிவுரை எல்லாம் சொல்லி கேட்காம சூரபத்மன் இப்பொழுதே முருகப்பெருமானோடு போர் செய்வதற்காக இப்பொழுது போர்க்களத்திலே நின்று கொண்டிருக்கின்றார். எல்லாரும் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இப்பொழுது சூரபத்மனாகப்பட்டவன் இப்பொழுது முருகப்பெருமானோடு போர் செய்வதற்காக போர்க்களத்திலே வந்து கொண்டிருக்கின்றார். நாமும் நம்முடைய இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியினுடைய தத்துவமே நாம புரிஞ்சுக்கணும். நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் நம்ம மனதுக்குள்ளாம் இருக்கக்கூடியவர் தான் யாரு? இந்த சூரபத்மன். இந்த தத்துவார்த்தமா நாம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தரும் நாம் அதை புரிஞ்சுக்கணும். அப்படியாக ஆணவத்தினுடைய சொரூபமாக இருக்கக்கூடியவன் சூரபத்மன். ஆக தத்துவார்த்தமா புரிஞ்சுக்கணும். அப்படியாக இருக்கக்கூடிய சூரபத்மன் ஆணவத்தினுடைய சொரூபமா, நான் தான் பெரியவன், என்னை தவிர யாராலும் என்னை வெல்லவே முடியாது, என்னை யாராலும் வெற்றி கொள்ள முடியாது அப்படியாக சொல்றார். அப்படியாக ஆணவத்தின் சொரூபமாக இருக்கக்கூடிய சூரபத்மன் அஜ்ஞானத்தை எது, இருளை எது போக்கும்? ஆணவங்கிறது இருளாக இருக்கிறது. சூரபத்மன் இப்பொழுது ஆக்ரோஷமாக இங்கே வந்து கொண்டே இருக்கிறார். நாமெல்லாம் பார்க்கிறோம். சூரபத்மன் தன்னை வீழ்த்த யாராலும் முடியாது என்று ஆக்ரோஷமாக இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார். ஆணவ சுரூபமாய், ஆணவம் என்பது இருள். அந்த இருளை போக்கக்கூடியது எது அப்படின்னா ஒளிதான். ஒளி சுரூபமா இருக்கக்கூடிய என்பது அடியில் ஆழமா இருக்கும். அப்ப அகன்று இருக்கும்.
பக்தர்கள் கொஞ்சம் கவனிங்க, பக்தர்கள் கொஞ்சம் கவனிங்க.
ஐயா என வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த வேலாகப்பட்டது
வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வெற்றிவேல் வெற்றிவேல்.
இந்த வேலாகப்பட்டது பாத்தீங்கன்னா ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்று நுண்ணிய இருக்கும். அந்த அறிவு எப்படி அறிவு சுரூபமா இருக்கக்கூடியதா வேல், ஒளி சுரூபமா அறிவும் ஒளியும். சூரபத்மனை வதம் செய்வதற்காக வேலானது இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. வெற்றிவேல், வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, அரோ வெற்றிவேல் முருகன்,
வெற்றிவேல் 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 முருகனுக்கு, அய்யர்மலை முருகனுக்கு.
இப்படியாக சூரபத்மனுடைய அனைத்து படைகளையும் வென்று சூரபத்மனையும் சிரசை கொய்து வேலானது கடலிலே தன்னை தூய்மை செய்து கொண்டு முருகப்பெருமானுடைய கரத்திற்கே வந்திருக்கிறது. இப்படியாக நாமும் நம்முடைய அறியாமை என்று சொல்லக்கூடிய இருளை எல்லாம் போக்கி நமக்கெல்லாம் நல்லறிவை கொடுத்து எல்லாருக்கும் நாம நல்லது நினைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் என்கிற எண்ணம் நம்ம எல்லாத்துக்கும் என்று பிரார்த்தனை வரலாறு தான் சொல்லுது. சூரபத்மன் இந்த சிரசை கொண்டு மறுபடியும் தன்னுடைய சிரசை வந்துருது. கடல்ல போய் முருகப்பெருமானுடைய வேலுக்கு பயந்து கடல்ல போய் மூழ்கிறார். அந்த கடல்ல மூழ்கினோடனையும் முருகப்பெருமான் வேல் போய் அந்த கடல் பக்கத்துல போனோடனையும் எப்படி நல்ல வெந்நீர் இரும்புல ஊத்துனா எப்படி அந்த பறந்து அப்படியே காஞ்சி போகுது, அது போல வேல் பக்கத்துல போனோடனையுமே மறுபடியும் என்ன பண்றார் சூரபத்மன்?
மாமரமா வர்றார். சூரபத்மன் தன்னுடையதான மாயா சக்தியினால மாமரத்தினுடைய உருவமாக வர்றார்.
பக்தர்கள் கொஞ்சம் கவனிங்க, கூட்டம் அதிகமா இருக்கு.
தரமா வரக்கூடிய அந்த மாமரத்தை ரெண்டு கூறா பிரிக்குது. அந்த மாமரமா வரக்கூடியவனும் சூரபத்மன் தான். ரெண்டு கூறா பிரிஞ்சோனையும் ஒரு கூறு முருகப்பெருமானுடைய வாகனமாக மயிலா வருது, முருகப்பெருமானுடைய கொடியா சேவல் கொடியா வருது. சுவாமி சூரபத்மனுக்கு நமக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பேரருளை கொடுத்திருக்காரு. நாம சூரபத்மன் அசுரன் நிறைய பேர் துன்பம் பண்றான்னு நாம சொல்றோம். ஆனா நாம முருகப்பெருமானை வணங்கும் போது என்ன பண்றோம்? மயிலையும் வணங்குறோம், அந்த சேவல் கொடியும் வணங்குறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? சூரபத்மனை நாம வணங்குறோம் அப்படின்னு தான் அர்த்தம். அப்படியாக சூரபத்மன் முன்னால் செய்த தவத்தினாலே இந்த அப்படியாக சூரபத்மன் இப்பொழுது அசுரத்தனமாக இருக்கக்கூடிய மாமரமாக இப்பொழுது முருகப்பெருமானோடு சண்டை செய்வதற்காக இப்பொழுது போர் செய்வ வந்து கொண்டிருக்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. பல தவத்தை புரிந்த சூரபத்மன் இப்பொழுது கடலில் சென்று ஒளிந்து கொண்டும் தன்னை காப்பாற்ற முடியாததால் தன்னுடைய மாயின் சுரூபமாக மாயின் துணையாக மாமரமாக உருவெடுத்து முருகப்பெருமானோடு இப்பொழுது போர் செய்ய இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றார்.
பக்தர்களுக்கு காவல்துறையின் சார்பாக ஓர் வேண்டுகோள். பக்தர்கள் கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, பக்கத்துல யார் நிற்கிறாங்க? பெண்கள், வயதானவர்கள், உங்க பக்கத்துல யார் நிற்கிறான்னு பாருங்க. உங்கள்
பல வித்தைகள்லாம் செய்தது எப்படி? சிவபெருமானிலிருந்து வரம் வாங்கினால். அப்படி சிவபெருமானிலிருந்து வரம் வாங்கியாச்சு. சிவபெருமான் அருளால் தான் நமக்கு இவ்வளோ அருள் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சிவபெருமானோட நன்றியா இருந்தா சிவபெருமானுடைய மகனா இருக்கக்கூடிய முருகப்பெருமானோட சண்டைக்கு வருவாரா? ஆனா வரமாட்டார். ஆனா நன்றி மறந்துட்டான். யாரு? சூரபத்மன் நன்றி மறந்தனால அவனுடைய ஆணவம் தான் கொல்லல, அவனுடைய நன்றி மறந்ததுதான் அவனை கொல்லுச்சு அப்படின்னு நாம் எல்லாம் புரிஞ்சுக்கணும். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. அப்படின்னு இறைவன் மேல நாம் எப்பொழுதும் நன்றியா இருக்க வேண்டும். இறைவன் தான் நமக்கு இத்தனையும் கொடுத்திருக்கார் என்ற எண்ணத்தை நாம் எல்லாம் இந்த நேரத்திலே மனதிலே கொள்ள வேண்டும். இப்பொழுது சூரபத்மன் மாமரமாக வந்து முருகப்பெருமானோடு போர் செய்ய வரும் பொழுது முருகப்பெருமானுடைய சக்தி வேலானது முருகப்பெருமான் கரங்களிலிருந்து வந்து சூரபத்மனுடைய உருவமாக வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல், வெற்றிவேல் ஞானவேல், வெற்றிவேல் ஞானவேல், வெற்றிவேல் ஞானவேல். சூரபத்மனை வதம் செய்வதற்காக இப்பொழுது முருகப்பெருமானிடமிருந்து வேலானது இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது. எல்லாரும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் வேல் முருகா, வெற்றிவேல், வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அரஹரா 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 அரோகரா. இப்பொழுது மாமரமாக இருக்கக்கூடியது ஒரு ரெண்டு கூறாக பிரிக்கிறது. முருகப்பெருமானுடைய வேல் இந்த மாமரத்தை இரண்டு கூறாக பிரிக்கிறது. ஒரு கூறு மயிலாக மாறி முருகப்பெருமானுடைய வாகனமாக வருகிறது. இன்னொரு கூறு முருகப்பெருமானுடைய சேவல் கொடியாக வருகிறது. நாம் எல்லாம் முருகப்பெருமானை வணங்கும் பொழுது மயிலையும் வணங்குறோம், முருகப்பெருமான கொடியாக இருக்கக்கூடிய சேவலையும் நாம் வணங்குறோம். சூரபத்மன் தான் இரு கூறாக மயிலாகவும் சேவல் கொடியாக வருகிறார். இப்பொழுது சூரபத்மனை வதம் செய்து நமக்கெல்லாம் முருகப்பெருமானுடைய வேலானது சூரபத்மனை வதம் செய்து சூரசம்ஹாரம் செய்தது. இப்படியாக முருகப்பெருமானுடைய வேலாகப்பட்டது நமக்கு இன்பம் என்று சொல்லக்கூடிய ஒளியை நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்ம அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய ஒளியானது நமக்கு இன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று நேரத்தில் நம்ம அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்பொழுது சூரசம்ஹார நிகழ்ச்சியானது வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு நிகழ்ச்சி நடைபெற்றவுடன் இப்பொழுது முருகப்பெருமான்
காவல்துறையின் சார்பாக ஓர் அன்பான
சாமி பக்கத்துல வழி விடுங்க. சாமி பக்கத்துல பொறுமையா வாங்க, கொஞ்சம் பொறுமையா வாங்க,
கூட்டம் நெரிசலை பயன்படுத்தி தங்கள் பறிச்சுட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தங்களுடைய உடைமைகள் மீது கவனம் செலுத்தும்படி தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
எல்லாரும் பொறுமையா வாங்கன்னு கேட்டுக்கோ.